Tiruppur மாவட்டம் கொடிமங்கலம் SSI படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் யாருமே அச்சமின்றி வாழ முடியாது என்ற நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், மோதலில் ஈடுபட்டவர்களை பிடிக்கச் சென்ற காவல் உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பது திமுக ஆட்சியில் யாருமே வாழ முடியாது என்கின்ற கேள்வி எழுப்பியிருப்பதாக அவர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். பணியில் இருக்கும் காவல் அதிகாரி ஒருவரை கொடூரமான முறையில் படுகொலை செய்யும் அளவுக்கு குற்றவாளிகளுக்கு துணிச்சல் ஏற்படுகிறது என்றால் அந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது பெயரளவுக்கு கூட இல்லை என்றுதான் பொருள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறும் ஓடுவதாக கூறி வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதற்கு என்ன பதில் கூறப்போகிறார் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழகத்தில் யாருமே அச்சமின்றி வாழ முடியாது என்ற வகையில் நிலை நிலவுவதையே இந்த கொலை காட்டுகிறது எனவும் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். காவல்துறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஓய்வு பெற்ற நீதிபதி சி.டி. செல்வம் தலைமையில் காவல் ஆணையம் அமைத்து பரிந்துரைகள் பெறப்பட்டன. அதன் பின் ஓராண்டுக்கு மேலாகியும் இதுவரை காவல் ஆணையத்தின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படவில்லை. காவல் ஆணையத்தின் பரிந்துரைகளை செயல்படுத்தப் போவதில்லை என்றால் பல கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தை செலவழித்து ஏன் ஆணையம் அமைக்க வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்தி மக்களின் பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்த தவறியதற்காக தமிழக மக்களிடமும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் மக்கள் அச்சமின்றி வாழ்வதை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.